கன்னி ராசி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனி பெயர்ச்சி பலன்கள். முருகன் அருள்மொழி. வேல் வைத்த வீரனின் அருள் உண்டு. கைலையிற் கோபுரம் போல உயர்வாய். முருகன் திருப்பாதம் அடைந்தால் சனி பாதிப்பு என்ன செய்யும்? சனி பகவான் ஆறாம் இடமான ருண ரோக ரிபுஸ்தானத்தில் பயணிக்கிறார். இதனால் எதிரிகள் விலகி பழைய கடன்கள் தீரும். வாழ்வில் துணிவு கூடும், தொல்லைகள் குறையும். அருள்மிகு அம்முருகப்பெருமான் உங்கள் வாழ்வில் ஒளி சேர்ப்பார். குடும்பம் அண்ட் உறவுகள். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். தப்பறைங்கள். கணவன் மனைவியர் இடையே உள்ள மனகசப்பு மறையும். குழந்தைகள் பற்றிய சந்தோஷ செய்திகள் வரும். வீட்டில் புதுமையான மாற்றங்கள், புதிய உறவுகள் கூடும். முருகன் திருப்புகழ் பாராயணம் செய்தால் குடும்ப அமைதி பெருகும். தொழில், பணவரவு அண்ட் வெற்றி. புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் செய்பவர்கள் வளர்ச்சி காண்பார்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் உழைப்பால் வெற்றி உண்டாகும். முருகன் கோவிலில் செவ்வாய் சஷ்டி நாட்களில் அர்ச்சனை செய்யுங்கள். உடல் நலம் அண்ட் ஆன்மீக வாழ்வு. முந்தைய உடல்நலப் பிரச்சனைகள் தீரும். மன அமைதி பெற கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். வேல் அலங்காரம், முருகன் கோவில் வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். முருகன் வழிபாடுத்த பரிகாரம். சரியான ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தினமும் முப்பத்து ஆறு முறை சொல்லுங்கள். திருப்புகழ் பாடல் பாராயணம் செய்யுங்கள். முருகன் கோவிலில் தேன் அபிஷேகம், நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வேல் தூக்கிய வீரன் இருக்க சனி தோஷம் என்ன செய்யும்? முருகப்பெருமான் உங்களை காத்து நிற்பான். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். ஓம் சரவணபவ. முருகன் அருள் பொங்கட்டும். கன்னி ராசி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள். சனி பெயர்ச்சி. கந்தவேல் கொண்டு காக்க குடும்பம் செழிக்க நெஞ்சம் நிறைய வளம் வரும். சனி பகவான் மப ஆறாம் இடத்தில் செல்வதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நன்மைகள் அதிகம். முன்னேற்றம், அமைதி, ஒற்றுமை உங்கள் வீட்டில் பெருகும். அருள்மிகு முருகப்பெருமான் உங்கள் குடும்ப வாழ்வில் ஒளி பாய்ச்சுவார். கணவன் மனைவி உறவு. முந்தைய மனக்குழப்பங்கள் மறையும். உறவில் அன்பு, நம்பிக்கை அதிகரிக்கும். குறுகிய கோபத்தை தவிர்த்து சுமூகமாக பழகுங்கள். முருகனை வழிபட்டு திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்தால் கணவன் மனைவி உறவு மென்மையடையும். கால் குழந்தைகள் குடும்ப ஒற்றுமை. குழந்தைகளால் பெருமை அடைவீர்கள். குழந்தை கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். குழந்தை பேறு எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். முருகனை செவ்வாய் சஷ்டி நாட்களில் வழிபட்டால் குழந்தைகள் பாக்கியசாலிகள் ஆகலாம்.
பெற்றோர் அண்ட் உறவினர்கள். தாய் தந்தையரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வயதான உறவினர்களை கவனித்தால் அவர்களின் வாழ்த்துகள் நன்மை தரும். சொத்து விவகாரங்களில் புதிய தீர்வுகள் கிடைக்கலாம். வழக்கு தொடர்பான விஷயங்களில் உங்கள் பக்கம் சாதகமான நிலை உருவாகும். முருகன் வழிபாடு என் பரிகாரம். செவ்வாய் கிருத்திகை சஷ்டி நாளில் முருகன் கோவிலில் வழிபாடு செய்யுங்கள். வேல் அலங்காரம், தேன் அபிஷேகம் செய்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். திருப்புகழ் பாராயணம் செய்தால் உறவுகளில் அமைதி ஏற்படும். வேல் கொண்ட வீரன் முருகன் இருக்க உங்கள் குடும்பம் செழிக்கட்டும், அன்பு மலரட்டும், சகவாசம் இனியதாகட்டும். ஓம் சரவணபவ. முருகன் அருள் பொங்கட்டும். Double asterisk. கன்னி ராசி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனி பெயர்ச்சி அண்ட் கடன் பிரச்சினைகள். வேல் வைத்த வீரனின் திருவடி சேர்ந்தால் கடன் சுமை கரையும். கந்தவேல் காத்திட பணம் பெருக இன்பம் உண்டாக. பழைய கடன்கள் மறையும், புதிய வருவாய் உருவாகும், எதிரிகள் விலகும். முருகப்பெருமான் அருளால் உன் நிதிநிலை செழிக்கும். ஐரொன்று கடன் தொல்லைகள் குறையுமா? பழைய கடன்களை அடைக்க நல்ல வாய்ப்புகள் வரும். பணம் செலவாகும், ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தொழில் தொழில் முனைவோருக்கு லாபகரமான நேரம். பணப்புழக்கம் தடைப்பட்டிருந்தால் நிதானமாக நடந்தால் வழிகள் தானாக வெளிப்படும். லீவ். முருகனின் கருணை பெற்றால் கடன் பிரச்சினைகள் தீர்ந்து புது வாழ்க்கை பிறக்கும். ஆயில ஒன்று தவுண்டு. கடன் தீர்க்க என் பணவரவு பெருக பரிகாரம். செவ்வாய் சஷ்டி நாளில் முருகன் கோவிலில் ஆறு திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்யுங்கள். வேல் அலங்காரம், தேன் அபிஷேகம் செய்தால் பணக்கஷ்டம் தீரும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிவசுப்பிரமணியர் கோவிலில் ஆறு முறை ஓம் சரவணபவ் ஜெபம் செய்யுங்கள். திருசெந்தூர் முருகன் அல்லது பழனி ஆண்டவரை தரிசித்தால் பண நெருக்கடி விலகும். வேல் தூக்கிய வீரன் இருக்க கடன் சுமை என்ன செய்யும்? உழைப்புடன் முருகன் அருளும் சேர்ந்தால் செல்வம் தானாக குவியும். ஓம் சரவணபவ. முருகன் அருள் பொங்கட்டும். கடன் சுமை கரைந்து குபேர யோகம் அடையலாம். சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் உழைப்பின் பலன் கிடைக்கும். பண நெருக்கடி குறையும். பழைய கடன்கள் அடையும். புதிய வருவாய் பெருகும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மன உறுதி, நம்பிக்கை, முருகன் பக்தி இருந்தால் கடன்கள் முடிவுக்கு வரும்.
தொழில், வியாபாரம் என் பணவரவு. வியாபாரம் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். உழைப்பால் பணம் வரும், ஆனால் திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். தொழில் வளர்ச்சி உறுதி, ஆனால் நேர்மையான முயற்சிகள் மட்டுமே வெற்றி தரும். முருகனை வழிபட்டு புதிய வேலை வாய்ப்புகளை பெற்றால் நிதிநிலை மேம்படும். முருகன் அருள்மொழி கடன் தீர்வு என் செல்வம் பெறம்ன வேல் வைத்த வீரன் உன்னை காக்க கடன் பாக்கி என்ன செய்யும்? மன உறுதி, பக்தி, உழைப்பால் செல்வம் உன் பாதையில் விரியும். கந்தவேல் தரும் கோடி யோகம். கடன் தீர செல்வம் பெருக உன் வாழ்வு ஒளிமயமாகட்டும். ஓம் சரவணபவ். முருகன் அருள் பொங்கட்டும்.